Taste Daily. Taste the Daily.
Villupuram மாவட்டத்தில் அதிமுக ஆட்சி காலத்தில் தூர்வாரி சீரமைப்பு செய்யப்பட்ட நீர்நிலைகள், கால்வாய்களை திறனற்ற திமுக அரசு தூர்வாராததால் விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் மழைநீர் சூழ்ந்துள்ளதாக அதிமுக எம்பி சி வி சண்முகம் குற்றம் சாட்டினார். விழுப்புரம் மாவட்டத்தில் மழைநீரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் பார்வையிட்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த வெள்ள அபாயம் விழுப்புரம் நகரம் முழுவதும் ஏற்பட்டதுக்கு காரணம், மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியிலே, எடப்பாடியாரோட ஆட்சியிலே இங்கே இருக்கிற முக்கியமான வாய்க்கால் கோலியனூர் வாய்க்கால் கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய்க்கு புனரமைக்கப்பட்டு சீரமைக்கப்பட்டு பட்டது. ஆனால் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு அந்த வாய்க்கால் முற்றிலுமாக இன்றைக்கு துட்டு போயிருக்கிறது. அதை ஆக்கிரமிக்க செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த மூன்று ஆண்டு காலமாக அதை தூர்வாரவில்லை, சீரமைக்கவில்லை. அதனுடைய காரணமாக தண்ணீர் செல்வதற்கு வழி இல்லாத காரணத்தால் அந்த கோலியனூர் வாய்க்கால் விழுப்புரம் நகர மைய பகுதியில் செல்வதால் அந்த தண்ணீர் எல்லாம் நகரத்திற்குள்ளே இப்போ சென்று கொண்டிருக்கிறது, வழி இல்லாததால். இப்படி இந்த அரசு எங்கேயுமே விழுப்புரம் மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கு ஏரிகள் எல்லாம் உடைந்திருக்கிறது, வாய்க்கால் எல்லாம் துட்டு போயிருக்கிறது. வாய்க்காலில் தூர் வராத காரணத்தால் இன்றைக்கு செ செயல்படாமல் இன்றைக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதுக்கு முழுக்க முழுக்க இந்த அரசு, திமுக அரசு, திறனற்ற திமுக அரசு, ஸ்டாலின் அரசு தான் பொறுப்பு. இதுவரை இன்றைக்கு நேற்றிலிருந்து இன்றைக்கு இன்னும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. இன்னும் விழுப்புரம் நகரத்தில் எங்கேயுமே எந்த அதிகாரியும் வந்து பார்க்கவில்லை, உணவு வழங்கவில்லை, எங்களை பார்க்கவில்லை என்று குறைபாடு இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் தண்ணீர் போய் கொண்டிருக்கிறது. நாங்கள் காலையிலிருந்து சென்று கொண்டிருக்கிறோம், எங்கேயும் ஒரு அதிகாரியும் கண்ணிலே தென்படவில்லை. இன்னும் முதலமைச்சர் வரவில்லை. வருவதற்கு முன்னவா அவர் எங்கே வருகிறாரோ அங்கேயே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை பற்றி துளியும் அக்கறை இல்லாத அரசு இந்த திமுக அரசு.